இந்த பெண் காவலருக்கு ஒரு சல்யூட் தாங்க சொல்லணும். திருப்பூரில் வடமாநில பெண்ணுக்கு பெண் காவலர் ஒருவர் ஆட்டோவில் வைத்து பிரசவம் பார்த்த சம்பவம் ரொம்பவே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூர் வேலம்பாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட திருமுருகன் பூண்டி ரிங் ரோடு பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் அவ்வழியாக வந்த ஆட்டோவில் பெண் கதறி அழுவதை அறிந்த போலீசார் அதில் சோதனை நடத்தினர். அதில் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பாரதி என்ற பெண் பிரசவத்திற்காக மருத்துவமனை செல்வது தெரிய வந்தது. ஆனால் குழந்தை பாதி வெளியே வந்த நிலையில் பெண் அழுந்து துடித்ததை கண்ட பெண் காவலர் கோகிலா அப்பெண்ணிற்கு ஆட்டோவில் வைத்து பிரசவம் பார்த்துள்ளார். இதில் இவருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. காவலர் கோகிலா ஏற்கனவே நர்சிங் படித்தவர் என்பதால் வடமாநில பெண்ணுக்கு பிரசவம் பார்த்து உதவி செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து உடனடியாக அப்பெண் திருப்பூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். பெண்ணுக்கு ஆட்டோவில் வைத்து காவலர் கோகிலா பிரசவம் பார்த்த சம்பவம் ரொம்பவே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
அதே மாதிரி அந்த பெண் காவலருக்கு பல்வேறு தரப்பினர்கள் வந்து பாராட்டுக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.